வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ திருப்பூரில் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தி ஏழு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் எல்லா ஏரியாவிலையும் தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க அந்த வேலை வாய்ப்புல ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு part time data entry, part time delivery boys, Sri Selvi agencies, Tiruppur கோயில்வெளியில் இருக்கு இந்த நிறுவனம். Part time delivery boys, part time data entry, SIM sale பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வீட்டு வேலைக்கு டிஎஸ்கே கார்மெண்ட்ஸ்ல வீட்டு வேலை இருக்கு, இருபதாயிரம் சம்பளம். நியூ பவர் சிஸ்டம்ல ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு, இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, ஈகிள் ஃபயர் அண்ட் சேஃப்டி இந்த நிறுவனத்துல மார்க்கெட்டிங் இருக்கு, இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு முத்து ஃபுட்ஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இட்லி மாவு, சப்பாத்தி மாவு, புரோட்டா மாவு, சந்தகைன்னு ஃபுட் ப்ராடக்ட் எல்லாம் பண்ற நிறுவனம். இங்க பேக் பண்ற மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது. பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சந்திராபுரம் தாராபுரம் ரோடு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இந்த நிறுவனத்துல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரணவ் அப்பேரல் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, லைன் சூப்பர்வைசர் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ்ல நாற்பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். ஜெனரல் மேனேஜர் ப்ரொடக்ஷன் கேட்குறாங்க, அது மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். ஸ்ரீஹரி நிட் ஃபேஷன்ல மார்க்கெட்டிங் இருக்கு, வீரபாண்டி பள்ளர் ரோடு. அடுத்து நோபல் கலெக்ஷன் இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு, ஃபேப்ரிக் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல பாத்தீங்கன்னா பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, முப்பதாயிரம் சம்பளம். மங்கள் எக்ஸ்போர்ட்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது. அடுத்து பாருங்க, நம்ம ஊர் சிக்கன் இந்த நிறுவனத்துல ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில சமையல் அசிஸ்டன்ட் மாதிரி பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல சமையல் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு இருக்குது. சக்தி கார்டன்ல தங்குற இடத்தோட அஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி சமையல் வேலை இருக்குது. மகா கிரியேஷன்ல அக்கௌண்டன்ட் இருக்கு, இருபத்தாறாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல டெலிவரி பாய் இருக்கு, இருபதாயிரம் சம்பளம். கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோல இருபத்தி ஓராயிரம் சம்பளத்துல கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது. லக்கி ரைமண்ட்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். சின்னக்கரை பள்ளர் ரோடு. அடுத்து Sri Murugan matching centre data entry male கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம். Municipality Tiruppur main road. S R traders data entry male கேட்குறாங்க, பதினெட்டாயிரம், ராக்கியாபாளையம்.
Active code solution delivery boys பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் இருக்குது. சென்னியப்பா யார்ன் ஸ்பின்னர்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது. இஆர்பி சாஃப்ட்வேர்ல டேட்டா என்ட்ரி பண்ற மாதிரி சின்னசாமி அம்மாள் ஸ்கூல் கொங்கு மெயின் ரோட்ல. அடுத்து வென்சார்டெக்ஸ், இங்க அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது, இருபத்தி ஓராயிரம் சம்பளம், சின்னசாமி அம்மாள் ஸ்கூல் கொங்கு மெயின் ரோடு. அடுத்து ஈசன் அப்பேரல் டிரைவர் பேட்ச் இருக்குது, இருபதாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்க பார்க்குற அனைத்து வேலை வாய்ப்பும் சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு. இப்ப ஸ்கிரீன்ல பார்க்குற அத்தனை வேலை வாய்ப்பு நீங்க நம்மளோட மொபைல் ஆப்ல பார்க்கலாம். நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல Gvs Jobs னு கொடுத்தீங்கன்னா போதும், டவுன்லோட் பண்ணி அனைத்து வேலை வாய்ப்பையும் நீங்க பார்த்துட்டு nine six two nine double two double two double செவனுக்கு கால் பண்ணீங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் அதிக சம்பளத்தில் இருக்கிற சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு தான். நம்ம மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணி அனைத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை மொபைல் ஆப் எனக்கு ஓப்பன் பண்ண தெரியாதுன்னு ஜிவிஎஸோட நம்பர் இருக்கு, nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஜிவிஎஸ்ல பதிவு பண்ற அத்தனை பேர்த்துக்கும் ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.